அப்போ பாருங்க, வெகு விரைவில் வேதாகம கல்லூரி நாசரேத்து திருமறையூரில் அல்லது சாயர்புரம் போப்ஸ் கல்லூரியில் ஆரம்பிக்கப்படும். முதல்ல பைபிள் காலேஜ், இது ஏற்கனவே திருமறையூர், அதுக்கு பேரே திருமறையூர்னு இருக்குது. அந்த காலத்து வெள்ளைக்காரன் காலத்திலே ஒரு பைபிள் காலேஜ் இருந்திருக்கு, அது அப்படியே செயல்படாமல் முடக்கப்பட்டு விட்டது. இதை நாம் என்ன செய்ய போகிறோம், புதிதாக யூனிவர்சிட்டி ரேங்கிங்கில் பக்காவாக செய்ய வேண்டும். ஏனென்றால் நிறைய பேர் வந்து இது பைபிள் காலேஜே படிக்காமல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இன்றைக்கி குருவாரவனாக வருகிறாங்க. இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். அப்போ நம்ம தூத்துக்குடியில் ஐயராக வர்றதுக்கு நம்ம ஊர்லேயே படித்து நம்ம கண் பார்வையில் அவங்க நாலு வருஷம் கோர்ஸுக்கு கிளாஸ் அட்டன் பண்ணுறதை நான் பார்த்து அதில் மெரிட்டில் வர வேண்டும். அதற்காக ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி வேண்டும் என்பதற்காக திருமறையூர்லையும் அல்லது போப்ஸ் காலேஜ் கேம்பஸ்லேயோ இந்த பைபிள் காலேஜ் ஆரம்பிக்க வேண்டும். இதான் முதல்ல ஆன்மீகத்துக்குரிய காரியத்தை நம்ம வாக்குறுதி கொடுத்தோம். இரண்டாவதாக, பல்நோக்கு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு திருமண்டல பிள்ளைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அதாவது multi speciality hospital and medical college இதுக்கு கொண்டு வருவதற்கு கர்த்தர் எனக்கு திறமையை தாளந்தை கொடுத்திருக்கிறார். டெல்லி வரைக்கும் போய் லைசன்ஸ் வாங்குவதற்கு, அதுக்கு ஃபண்ட் ரைஸ் பண்ணுவதற்கு எல்லா கிருபைகளையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே ஒரு எத்தனையோ ஏக்கர், அதாவது முந்நூறு ஏக்கர் எவ்வளோ ஏக்கர் வாங்கி அந்த இடங்களெல்லாம் எங்கேயோ ஆளுக்கு ஆள் எப்படியோ பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு எத்தனையோ ஏக்கர் வாங்கினாங்க, நம்ம டோல்கேட்டுக்கிட்ட வாங்கி போட்டாங்கன்னு சொல்லி சரித்திரம் இருக்கிறது. அதெல்லாம் எங்கே போச்சு, என்ன ஆச்சு, எதுக்காக போச்சு, ஒன்றுமே புரியவில்லை. இன்றைக்கி இளைய தலைமுறைகளுக்கு அதெல்லாம் தெரியாது. அப்போ ஒரு இந்த இதெல்லாம் திட்டத்தை கிடப்பில் போட்டாங்க. ஆனால் நம்ம இதை என்ன செய்ய போகிறோம், மூன்றே வருடத்துக்குள் வருகிற அந்த ஆட்சி காலம் மூன்று வருடம், அதற்குள்ளாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆரம்பித்தே ஆக வேண்டும். இதை நாம் செய்ய போகிறோம். அப்போ நம்ம த நம்முடைய தூத்துக்குடி நேஷனல் டயசிஸ் ஒரு பேர் பெற்றிருக்கும். எப்படி வேலூர் சிஎம்சியில் எவ்வளோ பிரபலமாக இருக்கிறதோ அதே போல் நம்முடைய தூத்துக்குடி நேசரத்தில் ஒரு அருமையான மருத்துவமனை பாருங்கள். லூக்ஸ் மருத்துவமனையில் தான் நான் பிறந்த, என்னுடைய மகன் இருவரும் பிறந்தார்கள். என்னுடைய மனைவி பிறந்ததும் லூக்ஸ் மருத்துவமனை. ஆனால் நான் பிறந்தது நேசரத்தில் கிருபா மருத்துவமனையில் பிறந்தேன். ஆனால் இன்றைக்கு அந்த லூக்ஸ் மருத்துவமனை எப்படி இருக்கிறது, பாழாய் கிடக்கிறது. அதெல்லாம் மறுபடியும் தூசி தட்டி அதை அருமையாக ஹைடெக்கில் நம்ம உருவாக்குவோம். காவேரி ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குது, அதே போல் அப்போலோ போல் நம்ம ஸ்டாண்டர்டைஸ்டாக கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் செய்கிறோமா இல்லையா நீங்கள் பாருங்கள். ஒரு சான்ஸ் காட்ஃப்ரே நோபலை நம்பி கொடுங்க, நான் என்ன செய்கிறேங்கிறத பாருங்கள். பட் நான் உள்ள எந்த பொறுப்புலையும் இருக்குது எல்லாமே நம்முடைய என்னுடைய என்னுடைய என்ன சொல்லலாம், நான் தான் கேண்டிடேட். பட் என்னுடைய சாயலில் இன்னொருவர் இருப்பாங்க. பட் அவங்களுடைய முழு புடியும் என் கையில் இருக்கும். சரியா? அதனால் எந்த தவறும் நடக்க விடமாட்டோம். எப்படி ஒரு ஸ்ட்ரிக்ட்.